அப்புறம் இப்போ ஓயாம கால் பண்ணிட்டே இருக்கீங்க.
என்ன தம்பி இவ்வளோதானா ஃபோன் போட்டால் எடுக்கவே மாட்டேன்ட்டீங்க?
நீங்க யாரு?
ராமர் உங்களுக்கு என்ன வேணும்?
ராமர் எனக்கு அப்பா வேணும். ஹலோ, நீங்க யாருங்க?
ராமர் உங்களுக்கு என்ன வேணும் தம்பி?
டேய், என்ன
இல்லை, எங்களுக்கும் அதே டவுட்டு தான் இருக்கு.
ஓ ஓ திருப்பி ஓ சார் சார் நீங்கள் ரெண்டு தடவை சொன்ன மாதிரி இருந்துச்சு.
என்ன ஜோசியமா பார்த்துட்டு இருக்கோம்.
ஜிஹெச்லேருந்து பேசுகிறோம். அவர் ரோடு கிராஸ் பண்ணுறப்ப ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, அதில் அவர் இறந்துட்டாரு.
இல்லையே, வீட்டுல யாருங்க?
இவ்வளோ லென்த்தெல்லாம் வேணாம், அவ்வளோ கதையெல்லாம்
வீட்டுல இல்ல, நான் மட்டும் தான் இருக்கேன். சொல்லுங்க என்ன? இல்ல நீங்க வாங்க,
இல்லை, தனியாவா இருக்கீங்க?
அப்பா
அஞ்சாயிரத்தை கூட்டிட்டு
அப்பா அப்பா ரோடு கிராஸ் பண்றப்ப இறந்துட்டாரு, ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு.
ரோடு கிராஸ் பண்றப்ப ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு. ஆக்சிடென்ட் ஆயிட்டாருன்னு சொல்லு.
ரோடு கிராஸ் பண்ணாலும் சொல்லாத. உங்க அப்பா ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு,
இங்க இரு, உங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு என்ன சொல்றீங்க? அப்ப நான் பதட்டப்படுறேன். அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு இறந்துட்டாருன்னு ஒரே டைம் சொல்லு.
ஒன்னும் ஆகலே ஒன்னும் ஆகலையில அப்படின்னு நீங்க கேட்கணும்.
ஆக்சிடென்ட் ஆயிட்டாரா? இப்ப பெருசா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்ல நல்லா ஆயிட்டார்ல, நல்லா இருக்காருல்ல? இல்லைங்க, சாரி, அவரு
அவர் இறந்துட்டாரு,
அவர் தவறிட்டாரு.
இல்ல, சாரி, அவருக்கு
காப்பாற்ற முடியலைங்களா?
காப்பாற்ற முடியல. அவரை
ரொம்ப பெரிய பிரச்சனை இல்லை, சின்ன பிரச்சனை தான்.
காப்பாற்ற முடியலன்னே நீங்க கீழே செல்ல போட்டுருங்க.
ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க, சின்னதா செத்து போயிருக்காரு.
சரி ஓகே,
மற்றபடி காயங்கள்
அந்த
சரி போதும்
மருந்து போட்டு.
விட பெருசா ஒன்றும் இல்லை.
போதும்.
ஐயோ, எனக்கு டென்ஷனே வர மாட்டேங்குது, சிரிப்பு வருது.
அவருக்கு லைஃப்.
அப்பா, உங்களை கால் பண்ண வேணா பேச வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன்ப்பா, எதுக்குப்பா கூப்பிட்டே இருக்கீங்க?
தம்பி, உனக்கு எத்தனை வாட்டிப்பா கால் பண்ணுறது? ஃபோன் எடுக்க மாட்டீங்களாப்பா?
ஹலோ, நீங்கள் யார்?
நாங்கள் ஜிஹெச்லேருந்து கால் பண்ணுறோப்பா. ராமர், உங்களுக்கு என்ன வேணும்?
ஜிஹெச்ல இருந்தா? ராமர் எங்கள் அப்பா தான். சொல்லுங்கள்.
வீட்டில் வேறு யாரும் இல்லையாப்பா?
இல்லை, வீட்டில் நான் தான் இருக்கேன். சொல்லுங்கள், என்னாச்சு?
ரோடு கிராஸ் பண்ணுறப்ப உங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா.
அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்களா? ஒன்றும் பெருசாக இல்லைங்க, நல்லா இருக்காருல்ல?
இல்லைப்பா, எவ்வளவோ ட்ரை பண்ணோம், அவரை காப்பாற்ற முடியல.
காப்.